வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான மாதமாகும். இதில் சில முக்கியமான கிரக நிலைகள், அதனால் உண்டாகும் மாற்றங்கள், சவால்கள், நன்மைகள் மற்றும் அதை சார்ந்து தொழில், குடும்பம், காதல், நிதி, ஆரோக்கியம் போன்றவைகளில் ஆழமாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் கிரகங்களின் இயக்கம் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் பகவானாக இருப்பதால், சனி பகவானின் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான ஆற்றல் இரண்டும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். பழைய பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உங்களை தொந்தரவு செய்யும், ஆனால் நீண்ட காலத்திற்குப் பிறகு இவை தீர்வாக மாறும். வெளிநாட்டு பயணங்கள், புதிய முயற்சிகள் ஆகியவை உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தலாம். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் முன்னெடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் ஆத்திரத்தை கட்டுப்படுத்துவது மிக முக்கியம். ஆத்திரம் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். சூரியன் எட்டாம் வீட்டில் இருப்பதால் கஷ்டங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்வீர்கள். நீங்கள் உங்களை முன்வைத்து முயற்சிகளை மேற்கொண்டால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். ஆகையால் சூரியன் உங்கள் செயல்களில் உற்சாகத்தை குறைக்கலாம், ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மீன ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் உங்கள் தொழில் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கை வகிக்கும். தொழில் தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படலாம். தொழில் சார்ந்த பயணங்கள் பல நன்மைகளை ஏற்படுத்தும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். குரு பகவான் உங்கள் நிதியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். தொழில் சார்ந்த நன்மைகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் அதிகம் கண்டு கொள்ளப்படும். குரு பகவானின் தாக்கம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைய நீங்கள் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். உங்கள் திட்டங்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் செயல்படும். முதன்மையான திட்டங்களில் முன்னேற்றம் காணலாம். உழைப்பும் மன உறுதியும் உங்களுக்கு வெற்றியை அளிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். குரு பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறும். புதிய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். தொழிலில் இருந்து வருமானம் பெரும் அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தும்.
சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் நீண்ட காலத்திற்கு பிறகு இவை உங்களுக்கு பெரும் நன்மைகளை ஏற்படுத்தும். செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் செய்யும் நீண்ட கால முதலீடுகள் உங்களுக்கு நன்மை தரும். முதலீடுகளை சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகளில் நன்மைகள் காணலாம். குடும்ப உறவுகளில் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் சில சிக்கல்களை உருவாக்கலாம். குடும்பத்தில் அமைதியாகவும் சமரசமாகவும் செயல்படுவது முக்கியம். உங்களுடைய உறவுகள் பழைய சிக்கல்களை மீண்டும் எழுப்பக்கூடும். ஆனால் இந்த மாதம் பொறுமையாக செயல்படுவது அவசியம். திருமண வாழ்க்கையில் சிறிய சிக்கல்களை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் உங்களுடைய துணையவரின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தில் நன்மையான மாற்றங்கள் ஏற்படும். உறவுகள் ஒன்று சேரும். அதனால் உங்கள் மனம் சந்தோஷமான மனநிலையில் இருக்கும். நீங்கள் சுகமாக வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். காதல் வாழ்க்கையில் சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் உறவுகள் மேம்படும். சில சிறிய சிக்கல்களை சமாளிக்க வேண்டி வரலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் உங்கள் உறவு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். காதல் வாழ்க்கையில் சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் உறவுகள் மேம்படும். சில சிறிய சிக்கல்களை சமாளிக்க வேண்டி வரலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் உங்கள் உறவு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் சந்திக்கும் சிக்கல்களுக்கு நீங்கள் சரியான வழிகாட்டியாக இருப்பீர்கள். உடல் நலத்தில் சிறிய சிக்கல்களை எதிர்கொள்வீர்கள். சூரியன் எட்டாம் வீட்டில் இருப்பதால் உடல் சோர்வு, மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். மன அமைதி தேவை. சனி பகவானின் தாக்கம் உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். ஆனால் தியானம், யோகா போன்ற செயல்களில் ஈடுபட்டால் மன அமைதியை பெறலாம். சனி பகவானின் தாக்கம் அதிகமிருப்பதால் சனியை வழிபடுவது சிறந்த பலனை அளிக்கும். சனிக்கிழமைகளில் எளிய வழிபாடுகள், அன்னதானம் போன்றவை செய்து நன்மையை பெறலாம். நட்பும் அமைதியும் பெற தினசரி தியானம் மற்றும் சூரியனை வழிபடுவது நன்மை தரும். குரு பகவானின் அன்பினால் உங்கள் வாழ்வில் பல சவால்களை வெற்றிகரமாக அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு சவால்களும் நன்மைகளும் நிறைந்த மாதமாக இருக்கும். கிரகங்களின் செயல்பாடுகளை சரியாக பயன்படுத்தி தொழில், நிதி, குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம்.
உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.